ஒரு தேவ மனுஷன் இருந்தாரு. அவருக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னு கேட்டா, அவர் சிடி போட்டு பாட்டு பாடணும்னு அவருக்கு ஆசை. சிடி போட்டு பாட்டு போட்டு வெளிப்படணும் வெளியிடணும்னு அவருக்கு ஒரு ஆசை. அவர் ஊழியத்துக்கு வந்த புதுசுல அவருக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை. கர்த்தர் அவரை போட வேணாம்னு சொல்லிட்டார். அப்புறம் அவருக்கு காசு வந்துச்சு, நல்லா சிடி போடக்கூடிய வசதி வாய்ப்புக்கு அவர் வந்தார். வந்தபோது ஒரு முறை சிடி போடுறதுக்கான ஆயத்த பணிகள் செஞ்சார். செய்யும்போது ஆண்டவர் சொன்னாரு, நான் உன்னை சிடி போட வேணாம் தானே சொன்னேன், காசு இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது, உன்னை சிடி போட வேணான்றதான் நான் சொன்னது. அந்த தேவ மனுஷன் அவர் நினைச்சா ஒரு பத்து சிடி போடலாம். ஆனா இன்னைய வரைக்கும் அவர் சிடி போடவே இல்லை. ஏ அவர் சொல்வாரு, கர்த்தருக்கு பிரியம் இல்லை, அவ்வளவுதான், வேணாம் விட்டுருங்க, கர்த்தர் வேணாம்னு சொல்லிட்டாரு. எங்கிட்ட காசு இருக்குன்றதுனாலயோ செய்ய முடியுங்கிறதுனாலயோ அல்லது என்னால் வாங்கக்கூடிய விலையில அது அஃபோர்டா இருக்குன்றதுனாலயோ, அது அது ரொம்ப சீப்புங்க, அதெல்லாம் வாங்க முடியும், நான் நினைச்ச அந்த மாதிரி பத்து வாங்குவேன்றதுனாலே பிரச்சனை அங்க இல்ல. கர்த்தருக்கு சித்தமா இல்லையாங்கிறதான் பிரச்சனை. அதுதான் கர்த்தர் பாக்குறாரு. இன்னைக்கு நிறைய பேர் இங்கதான் மிஸ்டேக். அதனால என்ன ஆயிடுச்சு தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் மனஸ்தாபப்பட்டார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவரே நான் நீர் விரும்புகிறதை மட்டும் செய்யணும் ஆண்டவரே, ஹண்ட்ரட் பர்சன்ட். எனக்கு பலன் இருக்குன்றதுனால எல்லாத்தையும் செஞ்சிடக்கூடாது ஆண்டவரே. எனக்கு பலன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீர் சொல்றதை மட்டும் தான் நான் செய்வேன் ஆண்டவரே. அதை தாண்டி நான் வேற ஒண்ணுமே செய்ய மாட்டேன். என் பலன் அதனால் குன்றி போனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, நீங்க சொல்றதை மட்டும் செய்வேன். அப்படி ஒரு தீர்மானம் எடுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் சந்தோஷப்படுவார்.